Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு தாலுகா ஆஃபீஸ்லேருந்து வெளிவந்திருக்க ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் எயித் பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ, ஐடின்னு எது படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறு அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பியூர்லி பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி நாலாம் தேதி வரைக்கும் டைம் சொல்லியிருக்காங்க. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் அந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிறவங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. வாங்க எப்படி அப்ளை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டேட் போட்டுக்கோங்க. விண்ணப்பதாரர் பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தந்தை அல்லது கணவர் அல்லது பாதுகாவலர் பேர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. பாலினம் ஆனா பெண்ணாங்கிற டீட்டெயில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயது நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நிலையான முகவரி நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், ஆதார் எண், கல்வி தகுதி என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் என்ன மதம், உங்களுடைய கம்யூனிட்டி என்ன, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணதுக்கான டீட்டெயில்ஸையும் ஃபில் பண்ணணும். முன்னுரிமை விவரம், எதுக்காக முன்னுரிமை கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணி சான்று நகல் வந்து கண்டிப்பாக அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இடம் என்ன பிளேஸ்ன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரரின் கையொப்பம் இங்கே போட்டுக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் விருதுநகருங்கிற முகவரிக்கு நேரடியாகவோ அல்லது ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாகவோ டிஸ் டிசம்பர் பதினைந்தாம் தேதியிலேருந்து ஜனவரி நாலாம் தேதிக்குள்ளே வந்து சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதான் இந்த போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங் தான் இது. ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு. இன சுழற்சி விபரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர் முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததினர், அதுவும் பெண் ஆதரவற்ற விதவைக்கு வந்து ஒரு வேகன்சிஸ் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பாருங்கள், எயிட்டீன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். பொது பின பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களும், பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயதுக்கு உட்பட்டவர்களும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயதுக்கு உட்பட்டவர்களும் இந்த ஜாபுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதில் குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதியில் வசிப்பவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க.
விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த பீப்புள்ஸ் மட்டும்தான் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்குள்ளே போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஈப்போ ஓட்டுநர் பணிக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி சைன் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரர் பெயர் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தந்தை அல்லது கணவர் அல்லது பாதுகாவலர் பெயர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஆணா பெண்ணாங்கிறது மென்ஷன் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதி, வயது, உங்களுடைய முகவரி, கைபேசி எண், ஆதார் அட்டை எண் நோட் பண்ணிக்கோங்க. கல்வி தொகுதி என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன மதம், உங்களுடைய ஜாதி என்ன, உட்பிரிவு அதில் என்னன்னு சொல்லி என்ன கம்யூனிட்டிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணதுக்கான டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணிக்கோங்க. முன்னுரிமை விவரம், எதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கேட்குறீங்க சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுநர் உரிமம் எண், லைசன்ஸ் நம்பர் அண்ட் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு இடம் போட்டு விண்ணப்பதாரரின் கையொப்பம் போட்டுக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மையும் ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே அட்ரஸ்க்கு தான் சென்ட் பண்ணணும். ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் விருதுநகர் அப்படிங்கிற அட்ரஸ்க்கு நேரடியாகவோ அல்லது ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாகவோ வந்து ஜனவரி நாலாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஈப்போ ஓட்டுநர் போஸ்டிங்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் தான் இது. விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலியமாக தான் வந்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. பதவி பார்த்தீங்க அப்படின்னா ஈப்போ ஓட்டுநர் ஒரு வேகன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இன சுழற்சி விபரம் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததியினர், ஆதரவற்ற விதவை பெண் பெண்களுக்கு தான் வந்து ஒரு வேகன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எயித் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், லைசன்ஸ் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் குறைந்தபட்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த ஜாப்க்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த போஸ்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதியில் வசிப்பவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கான notification link, application link, website link எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த நோ நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்காங்க, வெப்சைட் லிங்க்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.